இந்த சீலக்காரி அம்மன் இந்த பதினெட்டாம் பட்டி பெரிய கதப்பு ஒத்த காலி ஜப்பானியா உனக்கு ஒரு கால வண்டிய மதுர பாண்டி முனி நான் கூப்பிட்ட உரலுக்கு ஓடு ஓடி வரும் அறநூறு வருஷம் சீமா கருவ உடமரந்தாம்பனுக்கு அள்ளி கொடுத்த சாம்பு அது ஒன்று உரையாத காளி முனி ஐயா தொட்டிய வட்டியில தெய்வம் துடியா இருக்கா இந்த மக்களுக்கு அருள் வந்து இந்த ஊர்ல அருளை சொல்லி ஏழை மக்களை உயிதி அள்ளி கொடுத்தா காப்பாத்துதா சின்ன சோதனை சாமி தத்துரமா இருந்துச்சுன்னா நான் அழைக்கும் போது எந்த ஊர்ல இருந்தாலும் துள்ளி குதிச்சு ஓடியா இருந்தா கூட பிளேட் ஆடி வந்து ஊர்ல குறி சொல்லிட்டு போயிடுவேன் சாமி அழைக்க போறேன் அதே மாதிரி தத்துரமா சாமி ஆடி கூட்டத்துல மதுக்கு மதுக்குன்னு உழப்பு ரால் இருந்தா எதிர்த்து வெளியே போயிரு அதே மாதிரி நீ ஆடிட்டு காலையில புரிசி என்னை வைவாரு நினைக்கிற கும்பல இருந்தா சிப்பெடுக்காம வீட்டுல போய் பொண்ணுக்கு ரெண்டு சொற்ற போட்டு வீட்டுல படுத்தா நாளைக்கு என்னைய சொல்லக்கூடாது சாமி அழைக்க போறேன் எப்போ இருக்கானே சின்ன மருது பெரிய மருது பிறந்த சிவகங்கை சிவகி அதிகாரியா என் மறுநாட்டு தொட்டிய வட்டியில குழவத்தா இந்த தொட்டியாவட்டி கிராமத்தில் ஆளுகின்ற என் சீலக்காரி அம்மனை தன் அழைத்து ஓடிவன மாவட்ட நாப்பத்தெட்டு மடையாட்ட ராமநாடு அந்த ராமநாத விட்டு ராமநாத விட்டு எங்கரும் பொய்யா ராமநாட்டு மடையில படுத்தது போதுமா

என்ன போல பாலகனுக்கு நீ பரிதேசி வேஷம் போட்ட நீ குத்த வச்சது மடப்பு நீ வச்சு கை கழுவுனே கழுங்கடி போட்டலாம் அந்த கழுங்கடி எல்லைய விட்டு இங்க இருக்கின்ற சீலக்கரிய முறை கூட்டிக்கிட்டு இன்னைக்கு சுருட்டு வர அறிக்கிற வாட்டு சாராய பெ பாண்டி முனிக்கு அடினாக்கு பத்தாது வாட்ல பாண்டி முனிக்கு எங்க ஐயாக்க உள்ள காலம் உள்ள காலத்தில் இந்த சிலக்கறிக்கு இங்கே மழை வாங்க கூடாதுன்னு அறியாத பட்டணமா அபிலாமி பட்டணமா என் சிலா காலிக்கு மாலை வாங்க நம்ம கிழவே மாட்டு வண்டி எட்டி அங்கே மயில மாடு ரெண்டு ஓட்டியே ஓடி அப்ப கணத்த பாறையத்தி என் சிலா காலிக்கு வளத்த காலி மாடு ரெண்டு ஓட்டிட்டா ஓடி அப்ப சாரிக்கு சில வாங்க சிம்மா கல்லு போய் நம்ம என் கருப்பனுக்கு கோரிப்பாளையோட்டு தாளம்பு வாழதுக்கு நம்ம கலவே தல்லா கூட ரோட்டுக்கும் அங்கே சிரிச்ச முகத்துக்கு நம்ம கலவி சிம்ம கல்லு ரோட்டு அப்ப வாங்க

என் பொல்லாத முடியையா கலிசரி நல்ல கம்மாயா ஓடி வரப்பா என் பொல்லாத உடம்பாரம்மா உடமரத்துக்கு கீழே உனக்கு அறநூறு நல்ல வருஷமாய சீமானுக்கு கோடி கணக்கில் காசு இருந்தால் அந்த கலிசேரி மந்தையில உனக்கு கட்டணம் எழுப்ப முடியாது

இந்த தொட்டிய வட்டி கிராமத்துல நீ இருக்கறது உண்மையானா எந்திரி பதினெட்டாம்படி பெரிய கருவு எப்பு பதினெட்டாம் படி கருப்போ நீ தமிழகத்துல இருக்கிற கருப்புக்கெல்லாம் மூத்த கருப்பா முத கருப்பா ஓடி எப்போ உடம்பு எல்லா என் கருப்பனுக்கு கருப்பானுக்கு சந்தனம்மாட்டு ஊதி அடிக்குதப்போ ஆதி ஒரு நாடா என் கருப்பேன் பிறந்தது மலையாள நாடு மலையாள நாடு அது செல்வஞ்செழிக்கும் மலையாள சீம அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லடா மலையாள நாட்டுல அப்ப மலையாளத்து அரசே நாட்ட ஆட்சி செய்யும் காலம் ஓடி வளர்ப்பா அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் வரக்க அப்ப மலையாளத்து அரசே எனக்கு அப்புறம் ஏ காசி விஸ்வநாதா அறுபது பிள்ளைகள ஒத்த பிள்ளை எனக்கு மடிப்பு செய்ய தார வாத்து கொடுடா காசி விஸ்வநாதன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளையை செல்லமாக வளர்த்துவாரேன் இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன் இந்த அறுபது உள்ளையும் மனசார தார வாக்கிற மலையாள நாட்டுல கொண்டு போய் வளர்த்து ஆளாக்கு என்று சொல்லி அறுபது உள்ளையும் மலையாள நாட்டுக்கு தார வாக்க அப்ப செல்வான் செலிப்பா முப்பது வச்ச பூமியைக்கு செல்வான் சொலிச்சிச்சிடோ உம் இந்த அறுபது உள்ளையும் மலையாளம் நாட்டில் வளர வளர அங்கே பார்த்தே கறியுது வாடகைப்பா அங்க பயிரெல்லாம் கருகுது அங்கே விலங்கெல்லாம் சாகுது மக்கள் தான் பட்டு நீல வாடுது அப்ப மலையாளத்து அரசியல் நல்லா இருந்த மலையாள சீம பஞ்ச வர காரணம் என்ன ஐயோ அப்ப எத்தனை கோட அங்கே கூப்பிட்டு மலையாள நாட்டுல மண்டு குரி வார்த்தால் அங்கே உடுக்க உடச்சு போறோம் அப்ப இந்த குறி சொல்ல ஆளு இல்லையா

இந்த கருப்பு இனி இருந்துச்சு நாட்டை அழிச்சு புரு என்று சொல்லி அங்க ஆரடி பள்ளம் தோண்டிட்டாண்ட என் கருப்பை பதைக்கிறதுக்கு மலையாளத்தான் அப்ப குளிக்குள்ள மண்ண மூடும் காணும் மண்ணா பொழந்துகிட்டு நின்றா நான் பதினெட்டாம் படியா வானத்துக்கும் பூமிக்கிட்டா

அங்கே மலையாள நாட்டை வெட்டி என் பதினெட்டாம் படி மேடம் அழகர் கோயில இறங்க இலே தொட்டிய வட்டில இருக்கக்கூடிய சீலாக்காரியை கூட்டிக்கிட்டு உணச்சு கொஞ்ச நேரம் தொட்டிய வட்டில கொஞ்ச நேரம் எந்திரி திரி தங்க நல்லே புதிய ரூம சாமி புதிய மறைக்கிறீங்க அதுலேயே பேசிக்கிறீங்க ஆடும் எனக்கு லேசா காலு வசதி இருக்குது நான் பிடிக்க முடியாது ஒரு விட்டு விட்டால் நாளைக்கு அப்புறம் சண்டை போடக்கூடாது நாளைக்கு அப்புறம் அவ்வளோ நூறு நாள் வேலையில் தள்ளுமுள்ள ஆகி போகும் சாமி அப்படியே வந்துருச்சு துடியாக சீலக்காரி துடியா அதுக்கு சில பேர்த்துக்கு அருள் வந்துச்சு நல்லா இருப்பான் மருதம் பண்ணி சிரிக்கிறேன் அவன் ஆடி இருப்பேன்னு நினைச்சேன் அவன் மருதோடி ஐயா நான் பூசாரி அதுக்கடுத்தபடியாக ஒளிமொழி அமைப்பு பாண்டியம் எடியோஸ் தொட்டிய ஒட்டி அன்புள்ளது நன்றி போயிட்டு யாரும் போயிட கூடாது அடுத்து டான்ஸ் வருவாங்க பப்புன்னு வருவாங்க அதுக்கப்புறம் நான் வருவேன் போடாங்கெல்லாம் வாசிப்பேன் இந்த வழியெல்லாம் மூஞ்சியில் ஊதி எல்லையை அடிப்பேன் அதோட அம்படி பேருக்கு நன்றி கூறி உங்களிடம் பேசிக்கொண்டு நடித்து கொண்டிருப்பவன் அடியன் என்ன வாழ வைத்த அன்பு குருநாதரை என்னைக்குமே வாத்தியார் நம்ம ஆண்டு காலம் நல்லா இருப்போம் சொன்ன வாக்கு உலகம் நீ பேர் சொன்னார் எங்க வாத்தியார் விருதுநகர் மாவட்டம் வீர சோழன் அருகாமல் இருக்கிறது எங்க வாத்தியார் பிறந்த ஊரு வீர ஆலங்குளம் வீர ஆலங்குளம் எங்க வாத்தியார் பேரு எஸ் எஸ் மணி எஸ் எஸ் மணி தேவருடைய மாணவனும் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் இருக்கிறது நான் பிறந்த ஊரும் கல்லிச்சேரி கிராமத்துலேயே உங்க ஊர் மாதிரி ஊர்ல திருவிழாவோ பொங்கல் விளையாட்டு போட்டி எதுவுமே கிடையாது மொத்தத்துக்கு எங்க ஊர்லயே ஏழு வீடு ஏழு வீடு தான் எங்க ஊரு அந்த ஏழு வீட்டுலயே ரெண்டு பேர் நாங்க காலி வண்டி விட்டேன் அஞ்சு வீட்டு தான் இருக்காங்க அந்த அஞ்சு வீட்டுக்காரன்னா பாகிஸ்தான் இந்தியா மாறினேன் என் வீட்டுல அவன் தண்ணி குடிக்க மாட்டேன் அவன் வீட்டுல தண்ணி குடிக்க மாட்டேன் வீட்டுக்கிட்டு ஒரு ஆள் கடந்திருக்கேன் எழுத்த வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் தண்ணியை ஊத்த போயிருக்கேன் போன வளரனே காசை வெட்டி போட்டி சொன்ன உடனே செம்பக்கூடிய வீட்டுக்குள்ள ஓடிச்சேன் அப்படி ஒரு மோசமான ஊர் அந்த அஞ்சு வீட்டிலே பிறந்தாலும் இன்னைக்கு அகில உலகம் அந்த கல்வி சரி எம் தெரியும் அது காரணம் பசியோட அருமை உலகத்துல தெரிந்தவள் யாருன்னா பெற்றதாள் அதனாலதான் எங்க அம்மா பிறந்த ஊர்லயே எம் கே ஆர் அன்பாளையம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனர் நாடக நடிகர் திரைப்பட நடிகர் திரைப்பட நடிகர்னே சொல்றானே இவன் முகரைய ஒரு நான் பாக்கலன்னு சமீபத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு தமிழ் குடிமகன் சேரன் சார் ஹீரோவா நடிச்ச தமிழ் குடிமகள்ல அந்த படத்தில் நடிச்சிருக்கேன் இன்னைக்கு ஆறு மணிக்கு சண்டியில் போட்டுவா சிகர்தண்டா டபுளக்ஸ் லாரன்ஸ் மாஸ்டரோட நடிச்சேன் அப்ப முடி வந்து போல நீல வச்சிருந்தேன் இப்ப பார்த்தா கிண்ணி கோழி மண்ட மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு அடையாளம் தெரியல என்னுடைய பேர் அடிகன் எம் கே ராதா கிருஷ்ணன் காமி மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன் ஐசு வச்சு வாங்கிப்பேன் காலையில் பாம்பு திரும்ப குளத்தில் எப்படி நாலு உளுந்த வடை சேர்த்து வாங்கி வாங்கி கொடுப்பேன் அதனால வாங்கிக்கிறேன் நல்லா இருக்கா போயிட்டு பொம்பளை பிள்ளைய வர சொல்றேன் முதல்ல அதை செய்ய சாய் மாதிரி எல்லாம் உண்மையிலே என்னைய பக்கத்தான் தான் உட்காந்துருக்கீங்க கை இருக்குங்க போதும் போதும் என்னை எப்படி தரிச்சீங்களோ பார்த்து சளிச்சு போச்சு பொம்பளை பிள்ளைய வர சொல்றேன்

எத்து பேசன சாமி சாமி படைத்த பிரம்மனைய படைப்பு அதிகம் மனுஷன ஒரு நாளைக்கு வாட்ஸ்அப் பழனி மலையாட்டி சங்கடப்படுவீங்க நல்ல நாடகம் சொல்லிக்கிட்ட ஆளுக்க நம்ம பார்க்க முடியும்னு சங்கடப்படுவீங்க இப்ப அப்படி கிடையாது நீங்க பார்க்காம தூங்கினாலே என் தம்பி காடமங்கலம் ராமநாதம் மாவட்டம் பெருநாளிகள் அருகாமல் இருக்கிறது காடமங்கலம் தம்பி முறியேன் உலக நாடுகளுக்கு பூரா இருக்கிற தமிழனுக்கு பூரா காட்டிடுவேன் அதுக்காக அவனுக்கு ஒரு கை வெட்டு தொண்டைய பிடிச்சி குடிச்சு அவனை மாடு நல்ல நல்ல ஆலையில் நஜத்து போனாங்க What is it?